மின்சார பல்பை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் 4ஆம் வகுப்பு படிக்கும் போது பள்ளி ஆசிரியை ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் உங்க அம்மாட்ட மட்டும் கொடுக்கணும், வேற யாரையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை கொண்டு வந்து அந்த புள்ள கொண்டு போய் அந்த பையன் 4வது படிக்கிற பையன் கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்தான். அதை படித்த அந்த தாய் கதறி கதறி அழுகிறார். இவனுக்கு என்ன எழுதிருக்குன்னு தெரியாது. அம்மா என்னம்மா எழுதிருக்குன்னு கேட்கிறான். ஒரே நிமிடம் நிதானித்த அந்த தாய், நீ ரொம்ப புத்திசாலியாப்பா, ஆசிரியர்களால் கூட உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியலையா, பக்கத்துல இருக்கிற நூலகத்துக்கு தினம் என்ன அழைச்சிட்டு போய் அங்க படிக்க சொல்லுங்க, நிறைய புத்தகம் இருக்கும், அறிவாளி ஆயிடுவான்னு எழுதியிருக்காருன்னு. அப்படியாம்மா நான் அவ்வளோ அறிவாளியானா அடுத்த நாள்ல இருந்து நூலகத்துக்கு போறான், பள்ளிக்கூடத்துக்கு போகல, ஆனா படிக்கிறான். மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த பிறகு தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடித்து உலகத்தை ஒளிமயமாக பல்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்தாங்க. அம்மா ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டை மாற்றும் போது புத்தகங்கள் எல்லாம் எடுக்கிறான். ஒரு லெட்டர் கீழே விழுது. அந்த லெட்டர் என்ன லெட்டர்? ஆசிரியை இவன் 4ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த பெற்றோருக்கு எழுதி கொடுத்த கடிதம். அதை வாங்கி படிக்கிறான். படித்தவுடன் தாமஸ் ஆல்வா எடிசன் கதறி கதறி அழுவான். அதுல என்ன எழுதிச்சு தெரியுமா? உங்களுடைய பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை, முட்டாள் குழந்தையை பெற்றிருக்கிறீர்கள், இந்த பள்ளியிலே அதை சேர்த்துக் கொள்ள மாட்டோம், அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள். ஆனா அந்த தாய் சொன்னது, உலகத்திலே நீதான் புத்திசாலின்னு எழுதியிருக்காங்க டீச்சர். அதான் முழுசா நம்பினான். தான் டைரி எடுத்து எழுதுறான் தாமஸ் ஆல்வா எடிசன். தாய்மார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், உலகத்திலேயே மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாய் நான்சியே என்று எழுதுகிறார். டெல்லியிலிருந்து இந்தியா வரைக்கும் அழுதுகிட்டே வந்திருக்கேன். பெண்களினுடைய திறமை எவ்வளவு பெரியது, ஆண்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் பரீட்சைக்கும். பாரு, +2 ரிசல்ட் வந்தோடனே பெண்களை விட ஆண்கள் எத்தனை ஆயிரம் பேர் லட்சம் பேர் அதிகமாக வாங்குறாங்க மார்க், எவ்வளவு பேர் பர்சன்டேஜா பாரு, லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்? சிந்தனை சிதறல் இல்லாமல் நாம் படிப்பதில்லை. நீங்கள் படித்தால் அதை விட பெரிய அளவிலே சாதிக்க முடியும். பெற்றோர்கள் நிறைய பேர் இங்க இருக்கீங்க, பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு மகா மகிழ்ச்சி எல்லாருக்கும் முகத்திலையும் பார்க்கிறேன். பெற்றோர்களை நான் விட்டு வைப்பதாக இல்லை.
மேடம் ஜெமிகோல் அப்படின்னு ஒரு உளவியலாளர், மனோதத்துவ நிபுணர், அவங்க சொல்றாங்க, இந்த பிள்ளைங்கெல்லாம் பிறக்கும் போது குழந்தைய பிறந்து வெளியில வந்து விழும்போது இந்த பூமியில என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்ற மாதிரியே சொல்றாங்க. என்ன சொல்லுதான் தெரியுமா? என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, இந்த பூமி பந்து என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, உங்களிடம் வந்து பிறக்க வேண்டும் என்று நான் கேட்கவில்லை, பிள்ளை வரம் கேட்டது நீங்கள், ஒழுங்காக என்னை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கிறதுன்னு சொல்லுதான் அந்த பிள்ளை. என்னை இந்த உலகிற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள், தயவு செய்து உலகிற்கு ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள். நான் தவறாக வளர்ந்தால் அதுக்கு பொறுப்பு நீங்க தான். இப்ப இவ்வளவு பேரண்ட்ஸ் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, பெற்றோர்கள் நிறைய மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதை நான் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இந்த இடத்திலே மாணவர்களுக்கு முன்னாலே பதிவு செய்கின்றேன். காரணத்தோடு அந்த தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக. பிள்ளைகள் நீங்கள் செய்வதைத்தான் செய்வார்களே ஒழிய பிள்ளைகள் நீங்கள் சொல்லுவதை மட்டும் கேட்கிறார்கள், கேட்பார்கள், முழுமையாக கேட்பார்கள் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா நம்ம சொல்றத பிள்ளை கேட்கணும். 24 மணி நேரம் மெகா சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்க கூடாதுன்னு சொன்னா எந்த நியாயம்? செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற அப்பா பிள்ளைய செல்போன் பார்க்காதுன்னா எந்த விதத்துல நியாயம்? இப்போ நீங்க செய்யறதான் பிள்ளைங்க செய்யுது. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு போன் வந்தா டேடே பக்கத்து வீட்டு மாமா கேட்டா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு நீ சொன்னா அடுத்த நாள் அவன் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தான்னு சொல்லுவான், சினிமா போயிட்டு வந்தான். நம்ம தானே சொல்லித்தரோம். கெட்ட வார்த்தைகள் நம்ம பேசினா பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை. பெற்றோர்களை தெரிந்து கொள்ளுங்கள், கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். உங்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். மாற்றிக்கொள்ள வேண்டியது பெற்றோர்கள். ஏன் அப்படி சொல்றது தெரியுமா? இங்க இருக்கிற ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மட்டும், மாணவர்களும் மாணவிகளும் அல்ல. நான் சொல்றத நீங்க செய்யுங்க. இதை உங்களை செய்ய வைக்கிறது ஒரே நிமிடம். ஏன் செய்ய சொல்றேன்னா, நீங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க, நீங்க செய்யறதான் பிள்ளைங்க செய்வாங்கன்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்காக. All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்கள் மட்டும், ஆசிரியர்கள் மட்டும் வலது கையை தூக்குங்க எல்லாரும். நான் சொல்றதை மட்டும் செய்யணும். Please raise up your index finger. ஆள்காட்டி விரல நீட்டுங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்குல தொடுங்க. Please touch your cheek, அப்படியே கை வச்சு யாரும் எடுக்கக்கூடாது. நான் ப்ளீஸ் டச் your சீக்னு கன்னத்தை தொட சொல்லி சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். நான் செஞ்சதை தான் அவ்வளவு பேர் செஞ்சிருக்கீங்களா ஒழிய ஒருத்தர் கூட நான் சொன்னேன்.
என்னடா இவர் நம்மளை இப்படி மாட்டி விட்டாரு. குடிக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளையை குடிக்காதே என்று சொல்வதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதை மனசிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளிடம் ஒழுக்கத்தை எதிர்பார்க்கின்ற பெற்றோர்கள் தாங்கள் முன்மாதிரியாக ஒழுக்கமாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். கிராமத்தில் நிறைய பேர் ஒழுக்கமா இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். ஒழுக்கம் தவறுகிறவர்களிடத்திலே வளர்கின்ற பிள்ளைகள் சமுதாயத்திற்கு கேடாக அமைகின்றன. குற்றவாளிகளாக மாறுவதெல்லாம் அந்த பிள்ளைகள் தான். அச்சம் உள்ளடக்கி அறிவகத்தை இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலை நான் குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்ட்டு போயிட்டான். அசிங்கமா, கெட்ட பிள்ளையா, ஒழுக்கம் இல்லாத பிள்ளையா, படிக்காத பிள்ளையா, முட்டாளா, நான் என்ன சொல்றேன் அவன் கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய வளர்த்து சமுதாயத்துக்கு கொடுக்கறத விட அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. அது மாதிரி பிள்ளை பெக்கிறத விட பிள்ளை இல்லாம இருந்துட்டு போயிடலாம்னு சொல்றான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. பெற்றுக் கொடுப்பது அம்மாவுடைய வேலையா, அவனை பெரியவனாக்குறது அறிவாளி ஆக்குறது அப்பாவுடைய வேலையா. காலையில எழுப்பி விடுறதுல இருந்து சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து ஊட்டி விடுறதுல இருந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறதுல இருந்து பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்கத்துல வந்து பேசுறதுல இருந்து பரவாயில்ல, எங்கேயாவது நிறைய பேர் தந்தைமார்கள் வந்திருக்கிறீர்கள். சில ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒன்லி அம்மா மட்டும்தான் வந்திருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் கடமைன்னு அப்பாவுக்கெல்லாம் நினைப்பு இருக்கும். வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் அம்மாவை செய்ய சொல்லிட்டு அப்படி போற போக்குல டேய் 100க்கு 100 மார்க் வாங்கணும்டா பெரிய ஆள் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இதை எதுக்கு சொல்றேன் தெரியுமா? 200க்கு 200 மார்க் வாங்கிட்டு ஒரு புள்ள மேல வருது. அப்போ நான் சொல்றது ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிஷான்னு ஒரு பொண்ணு 10வதுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நான் பிரைஸ் கொடுக்கறதுக்கு போயிருக்கேன். மெட்ராஸோட டெப்டி கமிஷனரா இருக்கும்போது அந்த புள்ள அழுதுகிட்டே இருந்துச்சு. ஏமா அழுதுகிட்டே வர்ற? இல்ல சார், நான் ஃப்ளூக்ல வந்துட்டேன், நான் அறிவாளி இல்லை, நீ +2லயும் ஃபர்ஸ்ட் வந்து காமி மாநிலத்தில், அப்பதான் நாங்கள் நம்புவோன்னு தோழிகள்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க, அதனால அழுகுறேன். அதெல்லாம் அழாதம்மா அப்படின்னு தோளில் தட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டார். அங்கே மீட்டிங்கே முடிகிற நேரம் கடைசியாக பிரைஸ் கொடுக்குறோம். அங்கேருந்து வந்தார். அந்த ஃபோட்டோ டாப்லாம் ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. அவர் ஒய்ஃப் அப்படி தள்ளி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுத்தாரு. இந்த பக்கம் வாயா வெளியில் வந்தார். வெளியில் வந்தார். இந்த பிள்ளை எத்தனாவது படிக்குது, என்ன மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னு தெரியுமா? தெரியும் அப்படின்னு. 10வதுல எத்தனை மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னா அது தெரியல அப்படின்னு. 9வதுல எத்தனை மார்க் வாங்கி தெரியல. கீழே இறங்கி சும்மா விளையாடுங்க சார், இன்னமும் நான் தெரிஞ்சுக்கிறேன் சார். முதல்ல அந்த அம்மாவை அந்த பிள்ளையோட நிற்க வைக்க, அதுக்கப்புறம் நீ நின்று.
புள்ள அதிக மார்க் வாங்கினாக்கா உங்களுக்கு எல்லாம் என்ன எண்ணம், பாத்தியாடி என் பிள்ளை எவ்வளவு புத்திசாலின்னு அப்படின்னு சொல்ல வேண்டியது. புள்ள உருப்படாம போயிட்டா என்னடி பிள்ளையா வளர்த்துருக்க அப்படின்னு கேட்கறது. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? இது எதுக்கு சொல்றேன்னா, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் வள்ளுவர். அப்பா பிள்ளைக்கு செய்யற நன்றிங்கிற உதவி இல்லை, நீ தானே பெத்த, அந்த பிள்ளைய ஒழுங்கா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறது உன்னுடைய, நீ பிள்ளைக்கு செய்யற நன்றிடாங்கிற. அம்மாவையும் விட்டு வைக்கல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களே. ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியதே என்னுடைய தாய் என்று எழுதுகிறார் விவேகானந்தர். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் எழுதுகிறார் மோகன்தாஸ். மகாத்மா காந்தி எழுதுகிறார் சத்தியசோதனை புத்தகத்தில். ராமநாதபுரத்திலே வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த அப்துல் கலாம் என்ற சிறுவனை அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாகவும் மாற்றியது என்னுடைய தாய் என்று சொல்லுகிறார் அப்துல் கலாம் அவர்கள். எரிகிறதே, இப்ப வெளிச்சம்லாம் இருந்துச்சு பல்பெல்லாம். மின்சார பல்பை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் 4ஆம் வகுப்பு படிக்கும் போது பள்ளி ஆசிரியை ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் உங்க அம்மாட்ட மட்டும் கொடுக்கணும், வேற யாரையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அதை கொண்டு தான் அந்த புள்ள கொண்டு போய் அந்த பையன் 4வது படிக்கிற பையன் கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்தான். அதை படித்த அந்த தாய் கதறி கதறி அழுகிறார். இவனுக்கு என்ன எழுதிருக்குன்னு தெரியாது. அம்மா என்னம்மா எழுதிருக்குன்னு கேட்கிறான். ஒரே நிமிடம் நிதானித்த அந்த தாய், நீ ரொம்ப புத்திசாலியாப்பா, ஆசிரியர்களால கூட உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியலையா, பக்கத்துல இருக்கிற நூலகத்துக்கு தினம் என்ன அழைச்சிட்டு போய் அங்க படிக்க சொல்லுங்க, நிறைய புத்தகம் இருக்கும், அறிவாளி ஆயிடுவான்னு எழுதியிருக்காருன்னு. அப்படியாம்மா நான் அவ்வளோ அறிவாளியான்னு அடுத்த நாள்ல இருந்து நூலகத்துக்கு போறான், பள்ளிக்கூடத்துக்கு போகல, ஆனா படிக்கிறான். மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த பிறகு தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடித்து உலகத்தை ஒளிமயமாக பல்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அம்மா ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டை மாத்தும் போது புத்தகங்கள் எல்லாம் எடுக்கிறான். ஒரு லெட்டர் கீழே விழுது. அந்த லெட்டர் என்ன லெட்டர்? ஆசிரியை இவன் 4ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த பெற்றோருக்கு எழுதி கொடுத்த கடிதம். அதை வாங்கி படிக்கிறான். படித்தவுடன் தாமஸ் ஆல்வா எடிசன் கதறி கதறி அழுகுறான். அதுல என்ன எழுதிச்சு தெரியுமா? உங்களுடைய பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை, முட்டாள் குழந்தையை பெற்றிருக்கிறீர்கள், இந்த பள்ளியிலே அதை சேர்த்துக் கொள்ள மாட்டோம், அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள். ஆனா அந்த தாய் சொன்னது, உலகத்திலே நீ தான் புத்திசாலின்னு எழுதியிருக்காங்க டீச்சர். அதான் முழுசா நம்பினான். தான் டைரி எடுத்து எழுதுறான் தாமஸ் ஆல்வா எடிசன். தாய்மார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், உலகத்திலேயே மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாய் நான்சியே என்று எழுதுகிறார்.
இங்க இருக்கிற அம்மா அப்பா எல்லாருக்கும், உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் எல்லோருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி தான். ஆனா தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். தமிழகத்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய ரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள். உங்களுடைய வெற்றி அவர்களுடைய வெற்றியாகவும் உங்களுடைய தோல்வியை அவர்களுடைய தோல்வியாகவும் நினைப்பவர்கள் இந்த பெற்றோர்கள். ஆனால் என்ன பெரிய கோளாறு வருதுன்னா, புள்ள பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும்னு எல்லா அம்மாவுக்கும் கனவு. புள்ள 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனா அந்த அம்மா அப்பாவுக்கு ஒண்ணும் தெரியறதில்ல, பில்கேட்ஸினுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான். பெற்றோர்கள் தாங்கள் நிறைவேறாத கனவுகளை தங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் தோற்று போகிறார்கள். பிள்ளைகளினுடைய கனவு என்ன என்று கேட்டு அதை பின்புலமாக இருக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளும் ஜெயிக்கிறார்கள், பெற்றோர்களும் ஜெயிக்கிறார்கள். இதுதான் உண்மை. குடும்பம், பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்துக் குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களினுடைய பலத்தை பொறுத்துத்தான் பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். பணம், குழந்தை. மனித வாழ்க்கைக்கு பணம் தேவைதான். ஆனால் பணமே வாழ்க்கை அல்ல. குழந்தையை விட பணம் பெரிதல்ல. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them. நான் உங்களை பார்க்கிறேன், I see something in you, I don't know what it is. அப்படி ஒரு உன்னை பார்க்கறதுனால தான் உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் பேசுறேன். I see something in you, I don't know what it is. Simple இங்கிலீஷ்ல சொல்றேன், தமிழ்லையும் சொல்றேன். You have to find it out. You and I are unique, but all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you find it out, you are successful. நீங்களும் நானும் தனித்துவமானவர்கள். நம் ஒவ்வொருவரிடத்திலும் ஏதோ ஒரு திறமை ஒளிந்திருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். அது என்ன என்று எனக்கு தெரியாது. உன்னுடைய திறமை என்று உனக்கு தான் என்னன்னு தெரியும். அதை நீ கண்டுபிடிச்ச உடனே வெற்றியை முதல் படியில கீழே வச்சாரு, கால வச்சாரு. ஆனா
உள்ளிய தெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளிய தெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் கோபம் கொள்ள ஒருபோதும் எண்ணாதவன் தான் நினைத்ததை எல்லாம் உடனே அடைவான். கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும்.